Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி சிம்பிளாக அதே சமயம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயில் வச்ச உடனே எப்படி கரையுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எப்படி பண்ணலாம்னு ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து பீஸ் போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு தண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து வேக வைக்கணும். நம்ம வேக வைக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும், நல்லா வந்து வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை அப்படியே வந்து நம்ம தோல் எடுக்க முடியாது, கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். அதனால் வந்து இந்த மாதிரி தட்டில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நார்மலாக ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த ஈஸியாக வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி வந்து தோல்லாம் எல்லா உருளைக்கிழங்குலையும் ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுற பீஸில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து சின்னதாக ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஓரளவுக்கு மீடியமான பீஸாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கடுகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு வந்து சீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பூண்டு ஆட் பண்ணாலே போதும். தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது வதக்குற டைமிங் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுறதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு வந்து இந்த மாதிரி நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதனால் ஒரு பாதி அளவு வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாதி அளவு வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பொருள் ஆட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாதி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக வந்து நம்ம உருளைக்கிழங்கு அப்படியே போட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பொரியல் பண்ணாமல் இந்த மாதிரி வேக வச்சு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு டேஸ்ட்டில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா உள்ள அடியிலேருந்து நல்லா வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு நல்லா வந்து ஃபுல்லாக அந்த காரம் வந்து பரவுற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருளைக்கிழங்கு கொஞ்சம் சில உருளைக்கிழங்குலாம் பெருசாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா இந்த மாதிரி நல்லா வந்து வெட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வெட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்துடும் நமக்கு. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா மாவாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பாடுக்கு மட்டும் நம்ம வச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம சப்பாத்தி கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இந்த மசாலா வந்து நல்லா வந்திருக்கும். அதே சமயம் உருளைக்கிழங்கும் கட்டியாக இல்லாமல் நல்லா மாவாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி தோசை அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.